ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா? நாம் வேண்டி தவிக்கும் ஒன்று நம் கைகளில் கிடைத்து விடாதா என்று ஏங்கி காத்து கொண்டு இருக்கிறாய். இந்த நிமிடம் நான் உன்னிடம் ஒன்றை புரிய வைக்க நினைக்கிறேன். சிறிது காலங்களுக்கு முன்பு திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்தாய். யாரிடம் உதவி கேட்பது, யாரிடம் ஆலோசனை கேட்பது, யாருன் வாழ்வில் உனக்கு துணையாக இருப்பார்கள் என்றெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுடனும் எந்த பதிலும் இல்லாமல் நிர்கதியாய் நின்று கொண்டிருந்தாய். யாரை வணங்குவது, யாரை நம்புவது, யாரிடம் சரணடைவது, யாரிடம் உன் மன பாரங்களை எல்லாம் கொட்டி தீர்ப்பது என்று தவித்து கொண்டு இருந்தாயல்லவா? எந்த திசையில் செல்வது, எந்த தடத்தில் உன் பாதங்களை பதிப்பது என்றெல்லாம் எதுவுமே புரியாமல் தானே விழித்து கொண்டிருந்தாய். வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருந்த அந்த வேளையில்தான் நான் உன்னை தேடி உன்னிடம் வந்தேன். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த உன்னை இன்று என் நேரடி பார்வையில் வைத்து கொண்டு இருக்கிறேன். இன்றோ நீ எனக்கு மிக அருகில் அமர்ந்து கொண்டு இருக்கிறாய். இப்போது நடக்கும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாயிருக்கும். நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வலி கண்டது என நினைப்பது சரிதான் பிள்ளையே. ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதானே நடந்து கொண்டிருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாயல்லவா? இந்த சிறு முட்களால் தான் ஒரு பெரும் பள்ளத்தில் நீ வீழ்வதை தடுக்க முடிந்தது. இந்த சிறு முட்களால் தான் நீ உன்னையும் உன் பாதையையும் கவனித்து நடக்க ஆரம்பித்தாய். ஒரு பெரும் படுகுழியில் நீ வீழ்வதை இந்த முட்கள் தடுத்து இருக்கின்றன. உன்னை காப்பதற்காக நான் எப்பொழுதும் உன்னுடன் வரவேண்டி இருக்கிறது, வந்து கொண்டும் இருக்கின்றேன். இனியும் உன்னை துன்பங்கள் தொடராமல் பாதுகாப்பேன். உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதன் சூத்திரதாரியாக உனக்கு வெற்றியை நிரப்புவேன். தடைகள் வரும்பொழுதெல்லாம் தாய்ப்பறவை தன் குஞ்சுகளை இறக்கையின் கீழ் வைத்து காப்பதைப் போல் உன்னை காப்பாற்ற உறுதி பூண்டேன் செல்லமே. அதை தவறாமல் செய்வேன்.
துக்கம் உன் தொண்டையை அடைக்கும் முன்பு அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து உன்னை காப்பாற்றுவேன். இன்று உன் வாழ்வில் மிக முக்கியமான சிறப்பான நாள் என்பதை நான் அறிவேன். இன்று உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று ஆசீர்வதிக்கிறேன். இன்று நீ உன் மனம் விரும்பும் ஒரு நபரிடமிருந்து வாழ்த்துகள் வருமா என்று ஏங்கி காத்து கொண்டு இருக்கிறாய். அந்த ஆசையும் நிச்சயம் நிறைவேறும். இந்த நாள் முடிவதற்குள் நீ எதிர்பார்க்கும் நபரிடமிருந்து உனக்கு வாழ்த்து வரும் என்று நான் உனக்கு உறுதி அளிக்கின்றேன். அப்பா, நீங்கள் சொல்வது நடக்குமா, இல்லை வெறுமனே வார்த்தைகளால் சொல்கிறீர்களா என்று என்மேல் சந்தேகம் கொள்ளாதே. நான் சொன்னால் அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். என் பிரார்த்தனைகள் நிறைவேறுமா என்றுதானே நேரடியாக கேட்கிறாய். ஒரு நாள், ஒரு நேரம், ஒரு நொடி, ஒரு பொழுது என்று ஒரு முறை நீ என்னை நினைத்தாலுமே கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்நாள் முழுவதும் நான் உன்னை காப்பேன் என்று வாக்களிக்கின்றேன். நீயோ ஒவ்வொரு நொடியும் சிவனே சிவனே என்று என் பெயரையே தானே உச்சரித்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்க நான் உன்னை எங்ஙனம் மறக்க முடியும்? உன் வேண்டுதல்களை நான் எங்ஙனம் தவிர்க்க முடியும்? நீ இன்று இப்பொழுது என்னிடம் கையேந்தி கேட்டுக்கொண்டிருப்பது உன் வாழ்க்கை எத்தனை முக்கியம் என்றும் உன் மன நிம்மதிக்கு அது எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்றும் நான் அறிவேன். அங்ஙனம் இருக்க அதை உனக்கு தராமல் எப்படி தவிர்ப்பேன்? இப்பொழுதெல்லாம் உன் குறைகளை தாண்டி, உன் பிரச்சனைகளை தாண்டி அடுத்தவர்களின் வார்த்தைகளில்தான் நீ உடைந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருப்பார்கள். அதைதான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே. மன தைரியத்தோடு உன் கடமைகளை செய். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணடிக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்ததெல்லாம் முடிவுறும். உன் உழைப்பிற்கு ஏற்ப பலன் நிச்சயம் கிடைக்கும். ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் உனக்கு இனி எதுவும் கிடைக்காது, உன் காத்திருப்புகள் வீணாகிவிட்டது என்றெல்லாம் வார்த்தைகளால் உன்னை கொன்று குவித்தவர்கள் முன்னால் அவர்கள் கண்கள் வியக்கும் வண்ணம் உயர்வாய். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அதை நீ பெறுவாய். அவர்கள் வார்த்தைகள் எல்லாம் மௌனமாகும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நீ சாதிப்பாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது என்றபடி எல்லாம் உணராதே. எல்லாம் மாயை. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு நொடியில் மாறக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே, யாரை கண்டும் தயங்காதே. உன்னை காக்க எப்பொழுதும் நான் ஒருவன் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு தானே இருந்தாய். இன்று ஏன் சிறு சலனம் உன் மனதில்? இத்தனை நாட்கள் நீ நம்பிக்கையோடு இருந்தது பெரிதல்ல. இனி ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையோடே இருக்க வேண்டும். நீ நினைக்கும் செயலை செய்வதற்கு ஏன் இத்தனை யோசிக்கிறாய்? நான் தான் உன்னுடனே இருக்கிறேன் அல்லவா? உனக்கு நம்பிக்கை இல்லை. உன் காரியத்தில் உனக்கு வெற்றியை வழங்குவேன் என்ற நம்பிக்கை இல்லை. ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னரே இதை செய்யலாமா வேண்டாமா, வெற்றி பெறுவோமா தோல்வியை சந்திப்போமா என்று பலவித குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டே இருக்கிறாய். நீ எப்படி செல்லமே உன் முயற்சியை வெற்றியாக்கப் போகிறாய்? இப்பொழுது நான் கூறும் நிகழ்வினை முழுமையாக கேட்டு இன்றே உன் முயற்சியில் முதல் அடியை எடுத்து வை. உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்வது என் பொறுப்பு. ஒரு நாட்டில் அரசனொருவன் நல்லாட்சி செய்து வந்தான். மக்கள் செல்வ செழிப்புடனும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தனர். அமைச்சர்கள் அரசனுக்கு சரியான முறையில் பிரச்சனைகளை எடுத்து சொல்லி அவற்றை களைய ஆர்வம் காட்டினர். அரசனுக்கு ஒரே ஒரு மனக்குறை, ஆண் வாரிசு இல்லை. முதுமையை நெருங்க நெருங்க அவனுக்குள் கவலைகள் வேர்விடத் தொடங்கின. தனக்கு பிறகு நாட்டை ஆள தீரமிக்க ஒருவன் தேவை என்பதை உணர்ந்தான். அதற்காக தனது அமைச்சர்களை கூட்டி ஆலோசனை செய்தார். ஒரு போட்டி வைத்து இளவரசரை தேர்ந்தெடுக்கலாம் என்றார்கள் அமைச்சர்கள். அதன்படி ஒரு சிறிய குளத்தை வெட்டி அதில் விஷ ஜந்துக்களை போட வேண்டும். அந்த குளத்தில் குதித்து யாரொருவர் நீந்தி மேலே வருகிறாரோ அவரே நம் இளவரசர். அரசர் அவருக்கு தன் மகளை மணமுடிந்து தந்து அரச பட்டத்தையும் சூட்டுவார் என்று போட்டிக்கான விதிகளை வகுத்தனர். அரசனும் அவர்களின் ஆலோசனையை ஏற்றார். அதன்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் போட்டி நடத்த முடிவு செய்யப்பட்டது. எல்லா நாடுகளுக்கும் அறிவிப்பு ஓலையை அனுப்பி வைத்தார் அரசர்.
அரசனின் மகள் பேரழகி. அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பல நாட்டு இளவரசர்களும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு கொண்டு இருந்தனர். இந்த அறிவிப்பு அவர்களை மேலும் உற்சாகத்தில் ஆழ்த்தியது. அரசர் வைத்துள்ள போட்டியில் பங்கேற்க விருப்பமுள்ளதாக அவர்களும் பதில் ஓலையை அனுப்பி வைத்தனர். போட்டிக்கான நாளும் வந்தது. ஒரு பெரிய மைதானத்தில் நாட்டு மக்கள் எல்லாரும் தங்களுடைய புதிய இளவரசரை காண்பதற்காக ஆவலோடு திரண்டு இருந்தனர். அந்த மைதானத்தின் நடுவே சுமார் அறுநூறு அடி நீளத்திற்கும் ஐநூறு அடி அகலத்திற்கும் நூறு அடி ஆழத்திற்கும் பெரிய அளவில் ஒரு குளம் வெட்டப்பட்டு இருந்தது. சுற்றிலும் பாதுகாப்பு சுவர், வீரர்கள் நிற்க வைக்கப்பட்டு இருந்தனர். அதில் தண்ணீர் நிரப்பி விஷ ஜந்துக்களை விடப்பட்டு இருந்தனர். எது கிடைத்தாலும் அவற்றை ஒரே அடியாக விழுங்கிவிடக்கூடிய முதலைகள் அவ்வப்போது தலை காட்டிக் கொண்டு இருந்தனர். கூடியிருந்த மக்களும் அந்த ஜந்துக்களை பார்த்து பயந்தனர். அரசனும் அரசியும் அவர்களது மகளுக்கு மைதானத்தின் முன்பக்கம் போட்டிருந்த மேடையின் மீது உட்கார்ந்து இருந்தனர். அமைச்சர்களும் உடன் இருந்தனர். புதிய இளவரசருக்கான கிரீடம் தயாராக இருந்தது. பல நாட்டு இளவரசர்களும் போட்டியில் பங்கேற்க மைதானத்திற்கு வந்தனர். ஆனால் குழியை பார்த்து, அதில் இருக்கும் விஷ ஜந்துக்களை பார்த்து போட்டியில் பங்கேற்க அனைவரும் பயந்து ஒதுங்கினர். ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன் வந்தான். போட்டியில் தோற்றுவிட்டால் உயிர் போய்விடும் என்றார்கள். உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று மக்கள் பலவேறு சொன்னார்கள். அவன் சொல்கிறான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் உயிர்தானே போகும் என்று கூறிவிட்டு அந்த குளத்தில் குதிக்க முயன்றான். ஆனால் அரசரோ, நில், நீ குதிக்க வேண்டாம், நீதான் வெற்றி பெற்றாய் என்று அங்கே அந்த இளைஞரை இளவரசனாக அறிவித்தார். பல பேர் இப்படிதான் இருக்கிறார்கள். தோற்று விடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமா என்று எதற்கும் முயற்சிக்காமலேயே விட்டு விடுகிறார்கள். நீயும் அப்படிதான் தங்கமே. உன் முயற்சியை செய்வதில் ஆயிரம் குழப்பங்களுடனே இருக்கிறாய். முதலில் உன் முயற்சியை முன்னேற்றிச் செல். நிச்சயம் உனக்கான வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு துணிந்து செல். நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.